நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் குறித்த மிக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படும் என்று ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாகவே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தேர்வு முடிவுகளை மாணவர்கள் W W W dot T N results dot N I C dot in மற்றும் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக தங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் பள்ளிகளில் ஏற்கனவே சமர்ப்பித்த கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி வாயிலாக தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இதுக்கு முன்னாடி மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த தேர்வு முடிவுகளானது இந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னதாகவே, அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாகவே வெளியிடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவுல இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.